அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆடி 24, இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் August 9, 2025. இன்று மேல் நோக்கினால் அதே போல் இன்று ஆவணி அவிட்டம் கருத்தில் கொள்ளுங்க. இந்த பூநூல் மாற்றுறவங்களாம் இன்றைக்கி மாற்றுவாங்க. வருடத்தில் ஒரு நாள் ஆடி பூர்வத்திலையும் மாற்றுவாங்க, இந்த ஆவணி அவிட்டத்திலும் மாற்றுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று மாலை 4:04 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திதி இன்று பிற்பகல் 2:26 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். ராசி பார்த்திங்கன்னா மிதுனம் கடகம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க, தொலைதூர அலுவலகங்கள் மேற்கொள்கிறவங்க இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். அதே போல் வீட்டிலிருந்து கிளம்பக்குள்ள அனைத்து பொருட்களையும் சரியாக எடுத்துக்கொண்டு நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். ஏன்னா சந்திராசனம் தடங்கள், பிரச்சனை, விபத்து, மன உளைச்சல், உடல்வாதிகள், பகைகள், சண்டை சச்சரவுகள் இது அனைத்தையும் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் சந்திராசனம் இருக்கிறவங்க விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:40லேருந்து 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாதி அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு. ராவு காலம் காலை 9 to 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகை காலை 6 to 7:30, சூலம் வந்து கிழக்கு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. இன்று கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதன் தசை நடத்துகிறார். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி.